என்னவா? பின்வரும் கூற்றுக்களை கருதுக. என்னவாம் ஏ கூற்று? இயக்கமுள்ள எந்த ஒரு இடத்திலும் கட்டாயமாக ஒரு விசை தாக்கும். இப்ப என்ன கேட்கிறார்? இயக்கம் உள்ள எந்த ஒரு இடத்திலும் கட்டாயமாக ஒரு விசை தாக்கும். நோ, மாணவத்துல எங்க என்ன விசை தேவையில்லையே இல்லையா? அப்ப கட்டாயம் விசை தாக்கம் என்றா பிழை. சோ விசை இல்லாமலும் மாணவத்துல இயங்கலாமே. அப்ப ஏ கூற்று பிழை. பி கூற்று, பொருளின் இயக்க திசையிலேயே எப்போதும் விசை தாக்கும். பொருளின் இயக்க திசையிலேயே எப்போதும் விசை தாக்கும். நோ, அமர்முழுதன் வைங்குவன் இயங்குறதுக்கு எதிர் திசையில. அல்லது எரிய பாதையை யோசிங்க, எரிய பாதை இயங்குறது இப்படி, அங்க தொழிற்படுற விசை நிலைக்கு தாக்கும் இல்லையா? அப்ப எப்பவும் இயங்குற திசையில விசை வெளிப்படணும்னா இல்லை, தொழிற்படலாம், ஆனா எப்பவும் தொழிற்படும் பிழை. அடுத்து என்ன? சி கூற்று, உடல் ஒன்று எப்போதும் விளையுள் விசையின் திசையிலேயே ஆர்முடுகும். ஆர்முடுகல் விளையுள் விசையின் திசையில இயங்குறது இல்ல, ஆர்முடுகல் விளையுள் விசையின் திசையில இருக்குமே. எஃப் சமன் தானே. அப்ப எஃப் என்ற திசைதான் ஏ என்ற திசை. அப்ப விளையுள் விசை எந்த திசையில இருக்குதோ அந்த திசையில ஆர்முடுகல் இருக்கும். சரி, அப்ப இது விட சி மாத்து. முதலாவது. பதினோராம் கேள்வியை பார்க்கணும். என்னவா? திணிவு எம்முடைய குற்றி ஒன்று ஒப்பமான கிடைத்தளத்தில் ஓய்வில் இருக்கும் கேபிட்டல் எம் திணிவுடைய பாலம் ஒன்றின் மேல் வைக்கப்பட்டுள்ளது. அது குற்றி ஒன்றின் மேல் வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இருக்கலாம். சரி, ஏன் பாலம் என்று சொல்றாரு தெரியா? சரி, ஒரு பாலம் படத்துல காட்டுறியானே, இன்னொரு குச்சியை தான் பாலம் என்று. ரைட். உராய்வு எனது குற்றிக்கும் பாலத்துக்கும் இடையே உராய்வு உள்ளது. குற்றிக்கும் பாலத்துக்கும் இடையே சார்பு இயக்கம் இல்லாதவாறு ஒரு கிடை விசை பி ஆனது குற்றியின் மீது பிரயோகிக்கப்படுகையில் குற்றிக்கும் பாலத்துக்கும் இடையில் உயர் உராய்வு விசை ஆகும். இப்ப இங்க சொல்லி மேக்சிமம் உராய்வு விசை கேட்கிறோம்.
இது இப்படி இருக்குது. இதுல பி என்ற விசையை கொடுத்து இருக்கிற இது என்ன உராய் கூட மியூ இல்லையா? உராய் கூட மியூ ரெண்டும் சேர்ந்து இயங்கணும். என்ன குட்டிக்கும் பாலத்துக்கும் இடையே சார்பு இயக்கம் இல்லாதவாறு ரெண்டும் சேர்ந்து இயங்கணும். அப்ப ஒரே ஆறுமுடுகளோட போகணும். அப்ப இதுல தொழிற்படக்கூடிய மேக்சிமம் உராய்வு சேர்ந்து இப்ப இது இயங்க வழி கிடைக்குள்ள இது இதை தடுக்கும். அப்ப அது இதை பிடிச்சது. ஆனா இங்க உராய் ஒப்பமானதான் நம்ம இல்ல, இதுல உராய் பிடிச்சு. இப்ப சார்பியக்கம் இல்லாதவாறு ஒரு கிடைவிசை பி ஆனது பிரயோகிக்கப்படின் குட்டிக்கும் பாலத்துக்கும் இடையில் உயர் உராய் விசை ஆகும். குட்டிக்கும் பாலத்துக்கும் இடையில் தொழிற்படும் உராய் விசை ஆகுதுன்னு கேட்டிருக்கேன். ரைட், நான் ஏன் ரெண்டு சொல்றேன் பாருங்க. இப்ப இது ரெண்டு இடையில தொழிற்படுற உராய் விசை என்னன்னு வரணும். உராய் விசையை கண்டிக்க வேண்டாம். இப்ப தொகுதி சேர்ந்து இயங்கணும். ஒன்று கொண்டு சார்பு இயக்கம் இருக்கக்கூடாது. சார்பு இயக்கம் இருக்கக்கூடாது, சேர்ந்து இயங்கணும். சேர்ந்து இயங்கணும் என்றா தொகுதிக்கு ஒரு ஆறு முடியும். அப்ப என்ன போடுவீங்க? தொகுதிக்கு எஃப் செவன் எம்ஏ. தொகுதிக்கு எஃப் செவன் எம்ஏ போட்டா தொகுதியில பி மட்டும்தான், வேற விசை இல்லை. என்ன ஆறுமுடுகள்? M plus M into A. மொத்தத்திலும் எம் பிளஸ் எம் எல்லாம் அப்ப ஏ வரும் P over M plus M. இப்ப கேபிட்டல் எம்முக்கு எஃப் செவன் எம்ஏ போட்டீங்கன்னா என்ன வரும்? கேபிட்டல் எம்முக்கு இந்த திசையில எஃப் செவன் எம்ஏ போட்டீங்கன்னா அதுல தொழிற்படுற விசை எஃப் எஃப் சமன் ஆ எம் இன்டு அதுல தொழிற்படுற அதுல தெரியும் எம் மட்டும் தான் இன்டு ஏ. அது வரும் M into P over M plus சம M P over M plus M. இது என்ன சம ஆகும்? குட்டிகளுக்கு இடையில் தொழிற்படும் உராய்வு விசை. அது முதலாவது விட சரி விடை இருக்குது. ஆனா கேட்ட கேள்விக்கு இது விடை இல்லை. கேட்ட கேள்வி என்ன? குட்டி மீது பிரயோகிக்கப்படுகையில் உயர் உராய்வு விசை. இது ரெண்டு கிட்ட தொழிற்படுற உயர் உராய்வு விசை. அப்படி என்றா இந்த பி எவ்வளவுன்னு தெரியாது. நீங்க பி எவ்வளவு வேணுமானாலும் கூட்டலாம் தானே.
உராய்வு விசை என்ன கேட்டுக்கலாம். இப்ப இந்த பிய நீங்க கூடவா பயன்படுத்தி இருந்தா சேர்ந்து இயங்குற நேரம் வரக்கூடிய மேக்சிமம் உராய்வு விசை என்ன? எல்லை உராய்வு விசை. அப்ப மியூ இன்டு சிம்பிள் எம்ஜி என்ன வரும்? ஓகே, அந்த கேள்வியில அந்த உயர் என்ற வேர்டுமே தேவையில்லை. உயர போட்டா கொஞ்சம் கன்ஃபியூஸ், என்ன இந்த பி கூடுதா இல்லையான்னு தெரியாது. அப்ப இந்த பி இருக்கேக்க ஒரு உராய்வு தான் இருக்கும். அங்க உயர்வு தாழ்வு என்னன்னு இருக்காது. உயர் உராய்வு விசை என்ன கேட்கலாது. உராய்வு விசை என்ன? சேர்ந்து இயங்கணும்னு சொல்லிட்டேன். அப்ப சேர்ந்து இயங்குறதுக்கு உராய்வு விசை என்ன இருக்கு? ஆனா சேர்ந்து இயங்குறதுக்குரிய உயர் உராய்வு விசை என்னன்னு கேட்டா அது மட்டுமட்டா சேர்ந்து இயங்குற நேரம் இதுல ஒளிபெற உராய்வு விசை என்ன? Mu MG. நல்ல காலத்துக்கு அந்த விசை தந்தில்லை. அதனால நீங்கள் சேர்ந்துறது இயங்குறதுக்குரிய ஒரு விசையை கொடுத்துருவீங்க. ஓகே, கண்டிப்பா என்னவாம், கிடைத்தரையில் இருந்து ஏகமபி எனும் இரு துணிக்கைகள் முறையே ஐந்து மீட்டர் பெர் செகண்ட் பத்து மீட்டர் பெர் செகண்ட் வேகங்களுடன் ஒரே நேரத்தில் நிலைக்குத்தாக எறியப்படுகின்றன. எறியப்பட்டு ஒரு செகண்டின் பின்னர் ஏகமபிக்கு இடையிலான வேறாக்கம் யார்? ஒரு செகண்டுக்கு பிறகு வேறாக்கம் என்று எழுகிறார். இவன் ரெண்டையும் அறிகிறார். இது அஞ்சு மீட்டர் பெர் செகண்டோட எறிகிறார், இது பத்து மீட்டர் பெர் செகண்ட். அடே அஞ்சு மீட்டர் பெர் செகண்டோட எறிஞ்சா மேல போறதுக்கு எவ்வளவு நேரம், ஓய்வடைறதுக்கு எவ்வளவு நேரம்? அரை செகண்ட். ஒரு செகண்ட்ல பத்து குறையும். அப்ப மேல போக அரை செகண்ட், கீழே வேற அரை செகண்ட். அப்ப ஒரு செகண்ட்ல இவர் எங்க இருப்பார்? தரையில இருப்பார். ஒரு செகண்ட்ல மீண்டும் தரையில இருப்பார். இவர் எங்க போயிருப்பார்? ஒரு செகண்ட்ல. ஒரு செகண்ட்ல இந்த வேகம் பூஜ்ஜியம் ஆகிடும். அவ்வளவு அஞ்சு மீட்டர் எங்க இருப்பார். ஏன்னா ஒரு செகண்ட்ல போனது ஒரு செகண்ட்ல கீழே வர்றதும் சமணல்லோ. அப்ப ஒரு செகண்ட்ல மேல போனா ஒரு செகண்ட்ல கீழே வருவார். அப்ப ஒரு செகண்ட்ல கீழே விழுகிற தூரம் அஞ்சு மீட்டர். அப்ப ஒரு செகண்ட்ல மேல போன தூரம் அஞ்சு மீட்டர். கடைசி ஒரு செகண்ட் தானே. அப்ப வேறாக்கம் அவ்வளவு. ஒரு செகண்ட்ல இவர் இங்க இருக்கார், இவர் இங்க இருக்கார். அப்ப வேறாக்கம் அஞ்சு மீட்டர். மூன்றாவது பதிமூணாம் கேள்வி பாருங்க. என்னவா, நிலையான கோள வடிவ பாத்திரம் ஒன்று அடியில் உள்ள சிறிய பூச்சி பீயானது உள்மேற்பரப்பின் வழியே மெதுவாக மேல் நோக்கி பயணிக்கின்றது. பூச்சியின் கால்களுக்கும் பாத்திரத்தின் உள்மேற்பரப்புக்கும் இடையிலான உராய குணம் மியூ. பூச்சி நிலைக்குத்துடன் அமைக்கும் கோணம் அல்பாவிற்கு இருக்கக்கூடிய உயர் பெருமானம். இப்ப இந்த பூச்சி இதுக்குள்ள ஏறுது, அரைக்கோளம். இது இந்த மையம் இங்கே இருக்கிறது. இதுல இருந்த பூச்சி என்ன செய்யுது? இப்ப இங்க இருந்து இங்க ஏறுது. இப்ப இந்த இடத்துக்கு வந்துட்டு வைங்க பூச்சி, இதை இந்த மேக்சிமம் கோணம் என்று வைங்க, இந்த அல்பா. இந்த இடத்துல இல்லை சமல்ல இருக்கும். இப்ப என்னென்ன இந்த பூச்சி நிறை கீழே தொழிற்படும் இல்லை. அப்ப இந்த பூச்சி நிறை கீழே தொழிற்பட அது கீழே வேற பார்க்கும். அப்ப இந்த உராய் விசை என்ன செய்யும்னா இந்த தளத்தின் வழி இப்படி மேலே இருக்கும். செவல் மரகம் இப்படி இந்த இதன் வழியே மேலே இருக்கும். அப்ப இப்ப இந்த பூச்சி சமநிலையில இருக்குது. இப்ப இது எல்லை சமநிலையில இருக்கும். ஏன் மேக்சிமம் இல்லையா? இதுக்கு மேல போனா கீழே விழுந்துருவாரு. இந்த உராய் விசை தாக்கி பிடிக்கல. இப்ப இது ரெண்டும் ஒண்ணு கொண்டு சொல்லுது. நான் இப்ப என்ன செய்யறேன்? ரெண்டு செய்யலாம். இந்த எம்ஜிக்கு கூறு பிரிக்கலாம். எப்படி கூறு பிரிப்பேன்? இந்த இந்த தளத்தின் வழியே ஒரு கூறு, இது செங்குத்த ஒரு கூறு. இப்ப இந்த கோணம் ஆல்பா, இது நேரன்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்றாங்க. இது ஆல்பான்றது ஆல்பா. இப்ப என்ன நடக்கும்? இங்க வந்து எம்ஜி கோஸ் ஆல்பா, இது இங்க வரைக்கும் எம்ஜி சைன் ஆல்பா. அப்ப இப்ப உராய் விசை என்ன? எல்லை சமநிலை இருந்தா எஃப் வந்து எம்ஜி சைன் ஆல்பா. இந்த விஷயம் அந்த விஷயம் சமம். மேலாக்குற விஷயம் கீழாக்குற விஷயம் சமம். அப்ப ஆர் வந்து எம்ஜி கோஸ் ஆல்பா. ஒண்ணு என்ன வச்சுடுங்க, எஃப்ங்கிற ஆர் சமன் tan alpha. எஃப்ங்கிற ஆர் தான் என்ன? எஃப்ங்கிற ஆர் தான் மியூ இல்லையா? அப்ப இது மியூ வேண்டா, மியூ சமன் tan alpha. டேய் tan alpha சமன் மியூ வேண்டா ஆல்பா என்ன? Tan inverse mu. கூடாது கூட மியூ வந்து அப்ப அது tan inverse mu வந்து முதலாவது.
இப்ப ஏன் இதுக்கு மேல ஏறாலான்னு விளக்குது? இதுக்கு மேல ஏறுனா அல்பா கூடும், அல்பா கூடுனா எம்ஜி சைன் அல்பா கூடும். ஆனா இது மேக்சிமம் உராய்வு விசையை இதை விட கூட இல்லாது. அப்ப கீழே விழும். அப்ப இந்த பூச்சி ஏறக்கூடிய மேக்சிமம் இந்த கோணம் தான். முதலாவது. பதினாலாம் கேள்வி பாருங்க. ஆரம்பத்தில் ஓய்வில் உள்ள உடல் ஒன்று டூ எம் த்ரீ எம் திணிவுகளுடைய இரு துண்டுகளாக வெடிக்கிறது. இவற்றின் மொத்த சக்தி எனின் வெடிப்பின் பின்னர் டூ எம் திணிவின் இயக்க சக்தி யார்? என்னவா? ஆரம்பத்தில் ஓய்வில் இருக்கு. அப்ப அஞ்சு எம் இல்லையா? இது ஓய்வில் இருக்குது. இது டூ எம் திணிவாகவும் த்ரீ எம் திணிவாகவும் வெடிக்கும். வெடிக்க மொத்த இயக்க சக்தி ஆமா. அப்ப டூ எம் திணிவுடைய இயக்க சக்தி கேட்கிறார். டேய், முதல்ல வெடிக்க இது இதுக்கு விசையை கொடுத்தா அது இதுக்கு விசையை கொடுக்கும். புறவிசை வெளிப்படுமோ? இல்ல. அப்ப உந்தம் காக்கப்படும். சுந்தம் காக்கப்படுதுன்னா இது என்ன உந்தம், இது என்ன உந்தம் சமம். ஏன் ஆரம்பம் தான் பூஜ்ஜியமே, அப்ப இறுதி உந்தம் பூஜ்ஜியம் வரணும். அப்ப இது இந்த வேகம் த்ரீ ஜூ இது இந்த வேகம் டூ. ஏன் அப்பதான் six M U six M U வரும் இல்லையா? அப்ப உந்தம் சமம், உந்த காப்பி போட்டாச்சு. இப்ப மொத்த இயக்க சக்தி எவ்வளவுன்னு சொல்லிட்டார் இஎல்ஓ. அப்ப இதுக்கு ஒரு இயக்க சக்தி இருக்கு, half into two M into nine U square. சக இதுக்கு half into three M into four U. இது வந்து எவ்வளவு? இங்க ரெண்டு போயிடும். அப்ப நைன் எம் ஜூ ஸ்கொயர். இதுல ரெண்டு போனா ஆறு, சிக்ஸ் எம் ஜூஸ். அப்ப பிப்டீன் எம் ஜூ ஸ்கொயர் வந்து எனக்கு என்ன வேணும்? டூ எம் திணிவுடைய இயக்க சக்தி வேணும் இல்லையா? அப்ப டூ எம் திணிவுடைய இயக்க சக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா ஹாஃப் எம் வந்து two M into nine U three U மூணு நைன். அப்ப இங்க ரெண்டு ரெண்டு போயிடும். அப்ப ஒன்பது எம் ஜூ ஸ்கொயர். அட்டே எம் ஜூ ஸ்கொயருக்கு என்ன போடுவோம்? E by fifteen, nine into E by fifteen. So மூணாவது சுருக்கி விடுங்க. So three E by five, three E by five வேணும். எத்தனாவது விடை? நான்காவது விடை.
பதினஞ்சாம் கேள்வி பாருங்க. என்ன? புள்ளி ஒன்றில் தாக்கம் பி கம கியூ எனும் இரு விசைகளின் விளையுள் ஆறாகும். விசை பியினை மாற்றாது விசை கியூவின் பருமனை இருமடங்காக்கின் தற்போது இவ்விசைகளின் விளையுளின் திசையானது விசை பிக்கு செங்குத்தாக அமைந்தது. ஆறின் பருமன் யாது? என்னவாம்? புள்ளி ஒன்றில் தாக்கும் பி கம கியூ என்ற விசைகளின் விளையுள் ஆறாமா. ரெண்டு பி என்ற விசை, இது கியூ என்ற விசை, புதிரண்டின் விளையுள் வந்து ஆறாம். நீங்க நேரத்தை பூர்த்தி செய்யுங்கன்னா விளையுள் ஆறு. இப்ப விசை பியிலே மாற்றாது, அது அதேதான். கியூவின் பருமன் ரெண்டு மடங்கு ஆகும். இப்ப எனது இவ்விசைகளின் விளையுள்ளின் திசையானது பியிற்கு செங்குத்தாக அமைந்தது எனின் ஆறின் பருமன் யாது? இப்ப இந்த கியூவை ரெண்டு மடங்கு, இப்ப இந்த கியூவை ரெண்டு மடங்காக்கினா ஒதுக்கு இப்ப விளைவுள் வரும். பியின் திசை பியினை மாற்றாது விசை கியூவின் பருமனை இருமடங்காக்கின் தற்போது இவ்விசைகளின் விளையுள் திசையானது பிக்கு செங்குத்தாக ஆறின் பருமன். அப்ப என்ன நடந்திருக்கணும்? இந்த மாதிரி படம் வந்திருக்கீங்களா? ஏன் இப்படி வந்திருந்தா இது இந்த விளைவுல எங்க வரும்? இப்படி வரும். இது பிக்கு செங்குத்து கிடையாது. விளைவுள் பிக்கு செங்குத்தாக வரணும்னா விரிகோணத்துல வந்துடும் இல்லையா? அப்ப நான் படத்தை திருப்பி கேட்கிறேன். எப்படி எப்படி இருக்குது பி, அப்ப கியூ இப்படி இருக்குது, இது இந்த விளைவுகள் இப்படி வரும். நான் எப்படி கண்டுபிடிச்சலான்னு விளங்கணும். இப்படி வருது. இப்ப இதை மாத்தாம இதை ரெண்டு மடங்கு ஆக்கல. அப்ப இந்த விளைவுகள் இங்க வரணும், செங்குத்தா வரணும். அப்பதான் இப்படி படம்.
இப்ப விளைவுகள் வந்து எங்க வருது? பிக்கு செங்குத்தா வருது. ஓகே, இப்ப இது வந்து ரெண்டு மடங்கு ரெண்டு. சரி, இவர் என்ன கேட்கிறார்? ஆறின் பெருமன் யாது? அப்ப முதல்ல ஆறு எவ்வளவுன்னு தான் கேட்கிறார். என்ன வரும்? இதுக்குள்ள ஒரு சின்ன டெக்னிக்கை யூஸ் பண்ணாதான் கண்டுபிடிக்கலாம் இல்லையா? என்னது டக்குன்னு வரணும் ஐடியா. அரைவட்ட கோணம் செங்கோணம் என்ற கன்செப்ட் இருக்குல்ல, அந்த கன்செப்ட் ஒண்ணு வரணும். இங்க இது செங்கோணம், இப்ப எங்களுக்கு காண வேண்டிய இந்த ஆறு தான், இதை கண்டுபிடிக்கணும். இப்ப இது செங்கோணம் எல்லாம், அப்ப இந்த மூன்று புள்ளிக்குள்ளாலையும் வட்டம் சேரலாம். இது அரை வட்டம். இப்ப இந்த வட்டம் என்ற அரை வட்டம் என்றா இந்த வட்டத்தின் மையம் எதுன்னு கேட்டா இது. ஏன் இது விட்டம் எல்லாம், இது இது சமன் எல்லாம், இது கியூ இது கியூ, அப்ப இது என்னவா இருக்கணும்? கியூ. அப்ப ஆர் சமன் கியூ இல்லையா? சோ செய்யக்குள்ள இந்த ஐடியா வரணுமே, வந்தாதான் செய்வீங்க. சரி, நாங்க எப்பவும் என்னத்தை பார்ப்போம்னா எங்கேயாவது கால்குலேஷன் எங்கேயும் கிடைக்குதான்னு தான் தேடுவோம். நானும் அதான் தேடினேன், எங்கேயாவது கால்குலேஷனுக்குள்ள போகலாமா அப்படின்னு தான் தேடுறேன். ஆனா என்ன, அது இங்க வந்து முடியுது. அரைவட்ட கோணம் செங்கோணம், அப்ப இது விட்டம், இது மையம், அப்ப இது மாறு இது மாறு.